السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இதனை ஓதி வருவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பாதுகாப்பை வழங்குகின்றான். அதே போன்று அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும். எல்லா விடயங்களிலும் அல்லாஹினுடைய பாதுகாப்பையும் அல்லாஹினுடைய உதவியையும் பெற்று தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் அல்லாஹ்விடம் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது, அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆக்களை ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆக்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய உதவியை அல்லாஹ் வழங்குவான். அதே போன்று எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அதே போன்று அல்லாஹ்வினுடைய எல்லா விதமான உதவிகளும் நம்மை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா வ மின் கல்பின் லா யக்ஷா வ மின் நஃப்ஸின் லா தஸ்பா வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா வ மின் கல்பின் லா யக்ஷா வ மின் நஃப்ஸின் லா தஷ்பா வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. இறைவா, உன்னிடம் நான் பயனளிக்காத கல்வியிலிருந்தும், உன்னை அஞ்சாத உள்ளத்திலிருந்தும், திருப்தியடையாத மனதிலிருந்தும், ஏற்கப்படாத பிரார்த்தனைகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5266வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ, நாம் தினமும் ஓதப்பட வேண்டிய ஒரு துஆ. இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.